ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி Swami இருக்கார் இல்லையா, விஜய், அவர் வந்து Chennaiயிலேருந்து வந்து இது பெங்களூர்லேருந்து Chennai வராரு. எதுக்கு வராங்க அப்படின்னா, கலாட்டா சின்னத்திரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவார்டு ஃபங்க்ஷன் இருக்குது. ஆமாம், அதில் வந்து கலந்துக்கிறதுக்காக வராங்க. இன்றைக்கி வந்து ஷூட்டிங் போயிட்டுருக்கு. இன்றைக்கி அங்கே அது வந்து விருது வழங்கும் விழா போல் அதில் வந்து வராங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து கங்கா வந்து ரெடி ஆகிட்ருக்கேன், நானும் அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. அது இந்த பிக்சர் தான். அந்த பிக்சரில் அவங்க வந்து கங்கா வந்து இருக்காங்க. கங்காவும் அந்த ஃபங்க்ஷனுக்கு போவாங்க அப்படின்னு சொல்லி தோணுது. ஆனால் நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லி தோணுது. பார்க்கலாம் எந்த அளவுக்குன்ட்டு. ஆனால் Chennai வந்துட்டார் அப்படிங்கிறது வந்து நம்மளோட விஜய் சைட்லேருந்து காரில் வந்து வந்துட்டுருக்காங்க. முன்னாடி போகிற காரெல்லாம் காட்டுறாங்க. அது Chennai தான் ஃபுல் அண்ட் ஃபுல். ஆனால் அவங்க மூஞ்சி வந்து காட்டல, அதனால் வந்துட்டு நமக்கு தெரியல. ஃபோட்டோ மட்டும் வீடியோ மட்டும் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். அவார்டு ஃபங்க்ஷனில் வந்துட்டு விஜய் காவேரிக்கு அவார்டு கிடைக்கும் அப்படின்னு, ஏன்னா சின்னத்திரை அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க இல்லையா, கலாட்டா சின்னத்திரை அவார்டு அப்படின்னு சொல்லி தான் போட்டிருக்காங்க. அதில் வந்துட்டு நம்மளோட கங்காவும் அதில் போய் வாங்க பார்ட்டிசிபேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி போஸ்ட் போட்டது அது நல்லா இருந்தது. இந்த ரெண்டு அப்டேட் நமக்கு கிடச்சிருக்கு விஷயங்கள் இன்றைக்கி ஆனது. பார்க்கலாம் எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தடுத்து நிறைய நிறைய அவார்டு வாங்கிட்டு தான் இருக்காங்க. அதுவும் வாங்கட்டும், ரொம்ப நல்லா தான். இந்த இந்தியன் கப்புள் இதில் வந்துட்டு அவங்க வந்து பேரா வந்து பெஸ்ட் அவார்டு வாங்கணும் அப்படின்னு நம்பர் 1 இடத்துக்கு வரணும் அப்படிங்கிறது நம்மளோட சைட்லேருந்து நம்மளும் சொல்லிவிட்டு, எல்லா அவார்டும் வாங்குங்க, நல்லா சூப்பராக சீரியல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிறைய படங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்மளோட சைட்லேருந்து விஷ் பண்ணிவிட்டு, மகாநதிக்காகவே நிறைய ஒரு 4-5 கிட்ட வாங்கியிருக்காங்க. அதை வந்து ஒரு நாள் பேசலாம் அதை பற்றி தனியாக. ஆனால் விஜய் காவேரி சூப்பர் பெஸ்ட்டு பேர் அப்படிங்கிறது தான். அவங்க பேராக வந்து அவார்டு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான். அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.